வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ எங்கே கிளம்பிட்டேன்னா, இன்னும் ரொம்ப நாள் ஆசை ராமராஜன் சாரை பார்க்கணுன்ட்டு. இன்றைக்கி அந்த வாய்ப்பு கிடச்சிது. அவருடைய சன் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாரு. அவர்கிட்ட சொ சொல்லியிருந்தேன், சார் அவரை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் போங்க சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காரு. சாலி கிராமம், சாலி கிராமத்துக்கு போயிட்டுருக்கேன். சாலி டிராஃபிக் ஆகும், மணி இப்போ பத்தேகால் ஆகிடுச்சு. ஏன் தம்பியை குளிப்பாட்டி எல்லாம் வேலை முடிஞ்சு லேட் ஆகிடுச்சு கொஞ்சம். டூ பாத்ரூம் போனதால் ரொம்ப தள்ளி போயிடுச்சு டைம். இல்லாட்டி எப்போ நான் கிளம்பிட்டு இருப்பேன். இப்போ போனால் தான் ஒரு நான் இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஏ ஒம்பது கிலோமீட்டர் தான். ஆனால் ஒம்பது கிலோமீட்டர் போகிறதுக்கு எனக்கு ஒரு மணி நேரம் ஆகும். காலைல அவ்வளோ டிராஃபிக் ஆகும் சென்னையில். காசி தேட்ரு, வடபழனி, அசோக் பில்லரு, நல்லா பயங்கர டிராஃபிக் ஆகும். சொல்ல தெரியாது, இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ ஓகே, இன்றைக்கி சாரை பார்க்கறதுக்கு போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல நாள் பல வருட ஆசை நிறைவேற போகுது. Okay, thank you thank you Arun brother. Arun பிரதருக்கு ரொம்ப ரொம்ப thanks. அவர் அவங்க அப்பா கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி தந்தாலும் இப்போ நான் கிளம்புறேன். நேரம் அங்கே போய் பார்க்கலாம், போகலாமா? ஓகே, சாலை கிராமம் அவர் வீட்டுக்கு வந்தாச்சு. அவர் வீடு தான் நான் கன்ஃபார்ம் பண்ணுறது ஒருத்தவங்களை கேட்டேன், ஆமான்னு சொல்லியிருந்தாங்க. வெளியே அவர் கார் இருந்துச்சு, பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கினேன் நான். சரி, அவருடைய கார் தான் இது. ஏற்கனவே பா three two three three two two த்ரீன்ட்டு அவருடைய கார். அவர் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு தான். ஸ்ட்ரீட் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இதுதான் அவருடைய வீடு. கேட்டேன், இதான்னு சொன்னாங்க. ஈஸியாக வந்துட்டேன் நான். கண்ணு வரதுக்கு என்ன ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆகிடுச்சு. அவர் இருக்கிற இடம் எப்படி இருக்குது பாருங்கள், சைலண்ட்டாக சாதாரணமாக லாஸ்ட் லெஃப்ட்டுன்னாங்க. அந்த வீடு தான் நினைக்கிறேன். செப்பல்ஸ் எல்லாம் இருக்குது. இதுவா தெரில எனக்கு. இதுதான் இதுதான் அவர் இருக்கிற இடம், அவர் வீடு தான். கதவு தட்டி பார்க்கலாம். உள்ளே வந்துட்டேன். அவர் ரூம் தான், எம்ஜிஆர் சார் கூட. அவர் உட்கார சீட்டு வரணும்னு சொல்லியிருக்காரு, பார்க்கலாம். சார் கோசரம் வெயிட்டிங், வரேன்னு சொல்லியிருக்காரு, வெயிட் பண்ணிட்டுருக்கேன். வணக்கம். இன்னைக்கு ராமராஜ் சார் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி சொல்கிறது இல்லை, பல ஆண்டுகள் கனவு எனக்கு. நம்ம ஒரு நல்ல ஒரு படம் இருப்பேன், சின்ன பையன் அப்போது தான் உங்களை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்து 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 நல்லா நல்லா வாழ்த்து.
அவரை கற்றுக்க முடிச்சு சார். Thank you sir.
அப்படியே அது டிஆர் மாதிரி.
சாருக்கு ஒரு சின்ன மரியாதை சார்.
Thank you sir.
Okay.
ரொம்ப சந்தோஷம் சார். ஒரு சின்ன ஹெல்ப் சார். என் தம்பி பேர் சூரி. ஹாய் Suri, நல்லா இருக்கியான்னு கேட்டேன் சார்.
Suri.
சூரி நல்லா இருக்கியாவா?
ஆ ஹாய் சூரி, நல்லா இருக்கியாப்பா? உன்னை பற்றி உங்கள் அப்பா சொன்னார், பிரதர்.
Thank you sir. Brother Narasimhan.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், உங்களை பற்றி அண்ணன் சொன்னார்.
சூரி. ம்
கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் பரவாயில்ல. போ, இங்கே வர்றேன்னு சொன்னோடனே நீ பால்காரன் பாட்டு பாடி பால் அந்த மாதிரி நீ போய் கேட்டாப்புல. சந்தோஷம், உடம்பு பார்த்துக்கப்பா. என் காட்ஸ் கிரேஸ்.
நன்றி சார், நன்றி சார். சார் எடுத்துக்கிட்டுங்களா?
எடுத்துருக்கேன்.
ஆ நன்றி சார். நீங்கள் சார் கை பிடிச்சிருங்க சார். இப்போ கை எடுங்க சார். என்கிட்ட எதுவுமே இல்லை சார். ஓகே சார், ஒன்றும் இல்லை சார். லைட்டாக உதறுங்க சார்.
ம்
பாருங்க, லைட்டாக இப்படி ஷேக் பண்ணுங்க சார். கோச்சிக்காதீங்க சார். ஓகே சார், இங்கே பாருங்க சார். கொஞ்சம் பத்திரமா தட்டிங்க சார். இது உங்கள் ஞாபகமாக நான் வச்சுக்கிறேன் சார். சின்ன சின்ன மேஜிக்கெல்லாம் பண்ணுங்க.
அப்படியா? ரைட்டு, சந்தோஷம்.
Thank you. ரொம்ப சந்தோஷம். இந்த மேஜிக்கை சார்கிட்ட பண்ணி காட்டுறது ரொம்ப சந்தோஷம் சார். நன்றி.
ஓகே, நல்லா இருக்கும்.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க சார்.
ஆ சரி
என் தம்பி வர சொல்லிக்கிறான், ராமச்சந்திரன் சார் வீடு வாங்கோ வாங்கோ, பேச்சு வராது அவங்களுக்கு. கண்டிப்பாக வாங்க சார்.
சரி, ஓகே, கண்டிப்பாக வரேன். Thank you.
சாரை பார்த்துட்டு பேசிட்டேன். சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா என்னமோ பேசணும்னு நினச்சேன். நல்லா பேசுனேன். சூப்பர் டைப்புங்க. இந்த மாதிரி மனுஷன்லாம் பார்க்க முடியாது. இவ்வளோ அழகாக சூப்பராக செம்மையாக பேசினார். அவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு மேஜிக் பண்ணி காமிச்சேன். Thank you thank you Arun brother. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். லண்டன்லேருந்து நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்து அப்பா பார்க்க வச்சதுக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. ஒரு பெரிய ஒரு நடிகரை, ஒரு சிறந்த மனிதரை, எனக்கு பிடிச்ச ஒரு நடிகரை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் சொல்கிறேன், அருண் பிரதர் ரொம்ப ரொம்ப thanks.